பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அடுத்ததாக நம்ம துஆக்கள் மனனம் என்ற தலைப்பில் நம்ம பார்க்க இருக்கிறோம். முதல் துஆ, தூக்கத்திலிருந்து விழிக்கும் போது ஓதும் துஆ. அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹின் நுஷூர். இதனுடைய கருத்து கவனிங்க. எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே. அவனே நம்மை மரணிக்க செய்த பிறகு உயிர் கொடுத்தான். அவனிடமே அனைத்தும் எழுப்பப்படும். சஹீஹுல் புகாரி. அடுத்த ஒரு துஆ கவனிங்க. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். ரப்பி ஃபிர்லி. இதனுடைய கருத்து கவனிங்க. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை துணை இல்லை. அவனுக்கே ஆட்சி அனைத்தும் சொந்தமானது. அவனுக்கே புகழ் அனைத்தும் சொந்தமானது. அவன் அனைத்து பொருட்களின் மீதும் பேர் ஆற்றல் உடையவன். அல்லாஹ் மகா தூய்மையானவன். எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே. அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் மிக பெரியவன். பாவத்திலிருந்து மீளவோ நன்மை செய்ய ஆற்றல் பெறவோ முடியாது அல்லாஹுவை கொண்டே தவிர. அவன் மிக உயர்ந்தவன், அவன் மகத்துவமிக்கவன். என் இறைவனே, என்னை மன்னித்து விடு. இந்த துஆவை ஓதுபவருக்கு மன்னிப்பு வழங்கப்படும். அவர் அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தால் அவர் பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும். அவர் எழுந்து ஒழுவு செய்து தொழுதால் அவர் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக சஹீஹுல் புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து துஆ கவனிங்க. அல்ஹம்துலில்லாஹில்லதி ஆஃபானி ஃபீ ஜஸதி வரத்த அலைய ரூஹி வஅதின லீ பிதிக்ரிஹி.
எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே. அவன்தான் என் உடலில் எனக்கு ஆஃபியத், அதாவது முழுமையான சுகம் அளித்தான். எனக்கு என் உயிரை திரும்ப தந்தான். அவனை நினைவு கூற எனக்கு அனுமதி அளித்தான். நூல் ஜாமிஉ திர்மிதி. அடுத்ததாக வசனங்கள் குறிப்பிடுறாங்க. சூரா ஆல இம்ரானில் உள்ள அத்தியாயம் மூன்றாவது அத்தியாயம், அதாவது தான் சூரா ஆல இம்ரான் வசனம் நூற்றி தொண்ணூறு இதிலிருந்து இரநூறு வரை இருக்கக்கூடியதை பதிவு செய்கிறாங்க. இதையும் காலையில் ஓதும்படி பாருங்கள்.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் பெயரால்.
إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لآيات لأولي الألباب.
வானங்களையும் பூமியையும் படைத்திருப்பதிலும் இரவு பகல் மாறி மாறி வருவதிலும் அறிவுடைய மக்களுக்கு பல சான்றுகள் உள்ளன.
الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار.
அவர்கள் நின்றும் அமர்ந்தும் படுத்த நிலையிலும் அல்லாஹுவை நினைப்பார்கள். வானங்கள் மற்றும் பூமி படைக்கப்பட்டது குறித்து சிந்திப்பார்கள். எங்கள் இறைவா, இதை நீ வீணாக படைக்கவில்லை, நீ தூயவன், எனவே நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாயாக என்று அவர்கள் கூறுவார்கள்.
ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار.
எங்கள் இறைவா, நீ நரகத்திற்கு அனுப்புபவனை இழிவுபடுத்தி விட்டாய், அநீதி இழைத்தோருக்கு எந்த உதவியாளரும் இல்லை என்றும் கூறுவார்கள்.
ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا أن آمنوا بربكم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار.
உங்கள் இறைவனை நம்புங்கள் என்று நம்பிக்கையை நோக்கி அழைத்தவரின் அழைப்பை எங்கள் இறைவா நாங்கள் செவியுற்றோம், உடனே நம்பிக்கை கொண்டோம். எங்கள் இறைவா, எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக, எங்கள் தீமைகளை எங்களை விட்டு அழிப்பாயாக, நல்லோருடன் எங்களை கைப்பற்றுவாயாக என்றும் கூறுவார்கள்.
ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد.
எங்கள் இறைவா, உன் தூதர்கள் வழியாக நீ எங்களுக்கு வாக்களித்ததை எங்களுக்கு வழங்குவாயாக. கியாமத் நாளில் எங்களை இழிவுபடுத்தாதே, நீ வாக்கு மீறமாட்டாய் எனவும் அவர்கள் கூறுவார்கள்.
فاستجاب لهم ربهم أني لا أضيع عمل عامل منكم من ذكر من ذكر أو أنثى بعضكم من بعض فالذين هاجروا وأخرجوا من ديارهم وأوذوا في سبيلي وقاتلوا وقتلوا وقاتلوا وقتلوا لأكفرن عنهم سيئاتهم ولأدخلنهم ولأدخلنهم جنات تجري من تحتها الأنهار ثوابا من عند الله والله عنده حسن الثواب.
உங்களில் ஆணோ பெண்ணோ எவரது செயலையும் நான் வீணாக்க மாட்டேன் என்று அவர்களது இறைவன் அவர்களுக்கு பதிலளித்தான். உங்களில் சிலர் மற்றும் சிலரிடமிருந்து தோன்றியவர்கள் ஹிஜ்ரத் செய்து தமது நாடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டு என் பாதையில் தொல்லைக்குள்ளாக்கப்பட்டு போரிட்டு கொல்லப்பட்டோரின் பாவங்களை அவர்களை விட்டும் அழிப்பேன். அவர்களை சொர்க்கச் சோலைகளில் நுழைய செய்வேன். அவற்றின் கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடும். இது அல்லாஹுவின் கூலி. அல்லாஹுவிடம் அழகிய கூலி உள்ளது.
لا يغرنك تقلب الذين كفروا في البلاد.
ஏக இறைவனை மறுப்போர் ஊர்கள் தோறும் சொகுசாக திரிவது உம்மை ஏமாற்றிவிட வேண்டாம்.
متاع قليل ثم مأواهم جهنم وبئس المهاد.
இது அற்ப வசதி. பின்னர் அவர்களின் புகலிடம் நரகம், தங்குமிடத்தில் அது கெட்டது.
لكن الذين اتقوا ربهم لهم جنات تجري من تحتها الأنهار تجري من تحتها الأنهار خالدين فيها نزلا من عند الله وما عند الله خير للأبرار.
எனினும் தமது இறைவனை அஞ்சியோருக்கு சொர்க்கச் சோலைகள் உள்ளன. அவற்றின் கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடும். அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். இது அல்லாஹுவின் விருந்து. அல்லாஹுவிடம் இருப்பவை நல்லோருக்கு சிறந்தது.
وإن من أهل الكتاب لمن يؤمن بالله وما أنزل إليكم وما أنزل إليهم خاشعين لله لا يشترون بآيات الله ثمنا قليلا أولئك لهم أجرهم عند ربهم إن الله سريع الحساب.
அல்லாஹுவுக்கு பணிந்து அல்லாஹுவையும் உங்களுக்கு அருளப்பட்டதையும் தமக்கு அருளப்பட்டதையும் நம்புவோர் வேதமுடையோரில் உள்ளனர். அவர்கள் அல்லாஹுவின் வசனங்களை அற்ப விலைக்கு விற்க மாட்டார்கள். அவர்களுக்குரிய கூலி அவர்களின் இறைவனிடம் உண்டு. அல்லாஹ் விரைவாக கணக்கெடுப்பவன்.
يا أيها الذين آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا الله واتقوا الله لعلكم تفلحون.
நம்பிக்கை கொண்டோரே, சகித்துக் கொள்ளுங்கள். சகிப்புத்தன்மையில் மற்றவர்களை மிகைத்து விடுங்கள். உறுதியாக நில்லுங்கள். அல்லாஹுவை அஞ்சுங்கள், வெற்றி பெறுவீர்கள்.